கார் காலன்வரில் கலவத் தேர்மாமிசை வந்த தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலு நாகாசலவேலவநாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் இரவான் சும்மாயிரு சொல்லரென்றலுமே அம்மா பொருளொன்று பொருளுன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல் கழல்வெற்று உய்வாய் மணநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் ே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேங் உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரணே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே வர்த்தந்ததனால் பூமேல் மயல் கோயரமிப்புனர்வீர் நாமேல் நடவீ நடவீரினியே உதியாமரியாவுணராமரவா விதிமாலரியா விமலங் புதல் வா அதிகானகாபயாமராவதிகாவலசூர பயங்கரநே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குலமுங்குடி போகியவா அடியந்தமிலாயில்வேலரசேமிடியொருபாவிவெளிப்படிநே